சென்னை எண்ணூர் சுனாமி குடியிருப்பு இருபத்தி ஒன்பதாவது பிளாக்கை சேர்ந்தவர் சத்யா என்ற அட்டு சத்யா, வயது இருபத்தி நான்கு. எண்ணூர் போலீஸ் ஸ்டேஷன் பி பிரிவு சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எண்ணூர் பகுதியில் விஜய் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சத்யா முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு திருவொற்றியூர் திருச்சினாங்குப்பம் பகுதியில் சத்யா டூவீலரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எட்டு பேர் கொண்ட கும்பல் டூவீலர்களில் சத்யாவை பின்தொடர்ந்து விரட்டி உள்ளனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க சத்யா திருச்சினாங்குப்பம் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் நுழைந்தார். விடாமல் துரத்தி வந்த கும்பல் சத்யாவை மறித்தனர். தப்பியோட முயன்ற சத்யாவை அதே பகுதியில் விரட்டி விரட்டி அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பினர். பலத்த வெட்டுக்காயமடைந்த சத்யா அதே இடத்தில் இறந்தார். அப்பகுதியினர் கொடுத்த தகவலின் பேரில் திருவொற்றியூர் போலீசார் சத்யா உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பினர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகளை வைத்து கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். எண்ணூரில் விஜய் என்பவரின் கொலைக்கு பழி தீர்க்க சத்யா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்கின்றனர்.